சிவகங்கை காசி விஸ்வநாதர் ஆலயம் சுப்பிரமணிய சுவாமி பாத யாத்திரை குழுவினர் 46ஆம் ஆண்டு தைப்பூச பெருவிழாவை முன்னிட்டு வெகு சீரோடும் சிறப்போடும் சிவகங்கை காசி விஸ்வநாதர் சுப்பிரமணிய ஆலயத்திலே தினந்தோறும் பஜனை பாடல்கள் பாடி சீரோடும் சிறப்போடும் 21, 01, 2026 அன்று பரதநாட்டியம் ஆன்மீக சொற்பொழிவும், நாளை 22 சக்கந்தி போஸ் அவர்கள் இன்னிசை கச்சேரியும், வருகின்ற வெள்ளிக்கிழமை 23, 01, 2026 அன்று சாமி முருகன் மயிலில், வண்ண மயிலில் அலங்காரத்தோடு முருகன் சிவகங்கை தேரோடும் வீதி வழியே ஊர்வலம் வந்து அனைவருக்கும் காட்சி தர இருக்கிறார். நம்முடைய ஆண்டுதோறும் மிக சிறப்பாக 46ஆம் ஆண்டு தைப்பூச பெருவிழாவை முன்னிட்டு பாத யாத்திரை, பழனி பாத யாத்திரை குழுவினர் சிறப்பாக நடைபெற்று ஆண்டுதோறும் வருகிறது. சிவகங்கை சீமையிலே அனைவரும் வருகின்ற 23, 01, 2026, 23, 01, 2026 வெள்ளிக்கிழமை தேரோடும் வீதியுடைய சுவாமி பவனி வர இருக்கிறபடியால் அனைவரும் வருக வருக என அன்போடு பழனி பாத யாத்திரை குழு சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
சிவகங்கை அருள்மிகு பாலதண்டாயுதபாணி பழனி பாதயாத்திரை குழுவின் 46ஆம் ஆண்டு நிகழ்ச்சிக்கு
இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனல் அன்புடன் உங்களை வரவேற்கிறது.
துவக்க விழாவாக பாரதி கல்விக் கழக இசைப்பள்ளி மாணவிகளின் நாட்டிய நிகழ்ச்சி மிக அருமையாக நடந்தேறியுள்ளது.
ஷேர் செய்து, லைக் செய்து, கமெண்ட் செய்து நல்லாதரவு தருமாறு அன்போடு வேண்டி விரும்புகிறேன். ஜே.கே. ஆறுமுகம். அன்பு வணக்கம்.
அத்துணை ரசிக.